சாமானிய தேர்தல் அல்ல என்று சொல்லுகிற அளவிற்கு தலைவர் கலைஞரே கூட அண்மையிலே ஈரோட்டிலே பேசுகிற போது ஒன்றை குறிப்பிட்டார்கள். இது சாதாரணமாக நடைபெறுகிற இரு கட்சிகளுக்கான தேர்தல் அல்ல, இது இரு இனங்களுக்கான போராட்டம் என அறிவித்திருக்கிறார். அவர் மட்டும் அதை அறிவிக்கவில்லை, எதிரணியிலே செயல்படுகிற, எதிரணிக்கு தலைமை தாங்கி இருக்கிற அந்த அணியினுடைய தலைவி என்று சொல்லுகிற அந்த பார்ப்பன அம்மையாரும் ஒரு காலத்திலே சட்டமன்றத்திலேயே துணிந்து எழுந்து நின்று நான் பார்ப்பனத்தி தான், பச்சை பார்ப்பனத்தி தான் என சட்டசபையிலேயே சொல்லிவிட்டு அந்த பார்ப்பன ஆட்சியை தாங்கி பிடிப்பேன், பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக செயல்படுவேன் என முழங்கி வருகிற சூழ்நிலையில் இது ஆரிய திராவிட இன போராட்டமாக வெடித்திருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த ஆரிய திராவிட போராட்டத்தினுடைய விளைவு யார் இதில் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட யார் வெற்றி பெறக்கூடாது என்பதிலேதான் திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள் மிக கவனமாக கவனித்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சுபவீ உள்ளிட்டு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் கி. வீரமணி அவர்கள் உள்ளிட்டு திராவிடர் கழகமாக திராவிட இயக்கமாக இருக்கிற அத்துணை இயக்கங்களும், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 5 முறை இருந்துவிட்டு 6வது முறையாகவும் ஆட்சி கட்டிலில் ஏற இருக்கின்ற அற்புத தலைவர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்டு அத்தனை பேரும் அறிவித்து விட்டார்கள், இது ஆரிய திராவிட போராட்டம் என்று. இந்த ஆரிய திராவிட போராட்டத்திலே நாம் எந்த பக்கம் நிற்க வேண்டும்? ஆரியத்தின் பக்கமா திராவிடத்தின் பக்கமா சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சிந்தனை கூட்டங்களை ஆங்காங்கே நடத்தி ஐயா சுபவீ போன்ற மிகச்சிறந்த சிந்தனைவாதிகளை அழைத்து வந்து அந்த சிந்தனைவாதிகள் மூலமாக ஏன் நாம் திராவிடத்தின் பக்கம் நிற்க வேண்டும், ஏன் இந்த மண்ணிலே ஆரியத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி அதற்கான காரண காரியங்களை மிக தெளிவாக எடுத்து வைத்து உரையாற்றுவதற்காக ஐயா சுபவீ அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த தேர்தல் களத்திலே அரசியல் கட்சிகளுக்கான போராட்டமாக இல்லாமல் இரு இனங்களுக்கான போராட்டமாக நடைபெறுகிற இந்த தேர்தலில் நாம் எதற்காக திராவிட இனத்தின் பக்கம் நிற்க வேண்டும், தமிழர்கள் ஆகிய நாம் எப்படி ஒன்றுபட்டு ஒரு களத்திலே நிற்க வேண்டும்? அங்கே எடுத்துக்கொண்டால் காஷ்மீரத்து பாப்பான் முதல் கன்னியாகுமரி பாப்பான் வரை, துக்ளக் சோ உள்ளிட்டு சுப்பிரமணிய சுவாமி வரை அத்தனை பார்ப்பனர்களும், சங்கராச்சாரி உள்ளிட்டு அத்தனை மடத்திலும் கோவணத்தை கட்டி அலைகிற அத்தனை பார்ப்பனர்களும், ஏன் ஒட்டுமொத்த பிராமணர் சங்கமே எங்கு கூடி முடிவு செய்தது? இதே கோவையில் தான் ஒட்டுமொத்த பிராமணர் இயக்கத்தினுடைய மாநில மாநாட்டை இந்த கோவையிலே நடத்தி அந்த மாநில மாநாட்டிலே முதல் தீர்மானமாகவும் ஒரே தீர்மானமாகவும் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தினுடைய வரிகள் என்ன சொல்லுகின்றன? மீண்டும் தமிழகத்தில் ஜெயலலிதா என்கிற நம்முடைய இனத்தினுடைய பெண்மணி அவர்களுடைய தலைமையிலே பச்சை பார்ப்பன ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்கிய தீர வேண்டும்.
எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அத்தனை பிரச்சனைகளையும் கண்டுகொள்ளாமல் எந்த வகையிலாவது கலவரத்தை தூண்டியாவது இங்கே திராவிடத்தை வீழ்த்தி ஆரியத்தை அரியணையில் ஏற்ற வேண்டும் என முழங்கி இருக்கிறார்கள் பிராமணர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள். ஆகவே கோவையிலே கூடி திராவிட இனத்தினுடைய கேந்திரமாக, இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சேர மன்னர்கள் வலுவாக ஆண்ட மாநிலம், ஆண்ட மண் இந்த கோவை மண். இந்த சேர மண்ணிலே பார்ப்பனர்கள், உச்சி குடுமிகள், இன்னும் சொல்ல போனால் சங்கர மடத்திலே கொலையை செய்துவிட்டு, இன்னும் சொல்ல போனால் சங்கர மடத்துக்குள்ளாக பல்வேறு பெண்களை கற்பழித்துக் கொன்றுவிட்டு, இன்னும் சொல்ல போனால் ஆலிக்ஸ் ஹேமா என்று சொல்லப்படுகிற பெண்ணில் இருக்கிற கொலை குற்றவாளி சங்கராச்சாரி போன்றவர்கள் எல்லாம் இன்றைய தினம் பூணுகளை கையிலே இறுக்கமாக பிடித்துக் கொண்டு இந்த நாட்டிலே ஆரியத்தின் ஆட்சியை உருவாக்குவோம் என முழங்கி வருகிற நேரத்தில் நாம் எந்த பக்கம் இருக்க வேண்டும்? அதை சொல்வதற்குத்தான் திராவிடர் இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சுபவீ அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஏன் நாம் ஆரியத்தை வீழ்த்த வேண்டும்? ஆரியம் வீழ்த்தப்பட்டாக வேண்டும். ஆரியம் இந்த மண்ணில் வீழ்த்தப்படவில்லை என்று சொன்னால் திராவிடத்தின் நிலை என்ன? திராவிடத்தின் கதி என்ன? இன்னும் சொல்ல போனால் அண்டை மாநிலமாம் ஈழத்திலே எப்படி தமிழினம் பூண்டோடு அழிந்து இன்று அழிந்து போயிருக்கிறதோ அப்படிப்பட்ட சூழ்நிலையை இந்த தமிழ்நாட்டிலும் உருவாக்குவதற்கு பார்ப்பனியம் இன்றைக்கு ராஜபக்சே, ஜெயலலிதா போன்ற மிகப்பெரிய சக்திகள் எல்லாம் தங்களுடைய பணபலத்தை பயன்படுத்தி இந்த ஜனநாயக படையை வீழ்த்துவதற்கு பணநாயக படையாக புறப்பட்டு இன்றைய தினம் ஆரியத்தின் ஆட்சியை தமிழகத்தில் கோலச்சுவதற்காக களமிறங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆரியத்தை வீழ்த்தியாக வேண்டும். வீழ்த்துவதற்கு எப்பேற்பட்ட வியூகத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். அந்த வியூகத்தின் மூலமாக திராவிட ஆட்சியை தமிழ்நாட்டிலே தமிழ் மண்ணிலே எப்படி உருவாக்க வேண்டும், உருவாக்கப்படுகிற திராவிட ஆட்சி யாருடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் எடுத்துச் சொல்ல ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழருடைய ஆட்சியை, தனித்தமிழர் ஆட்சியை தலைவர் கலைஞர் அவர்கள் கையிலே கொடுத்து மீண்டும் ஆறாவது முறையாக திராவிட ஆட்சியாக, சூத்திர ஆட்சியாக, நான்காம் தர ஆட்சி என சட்டமன்றத்திலே வீர முழக்கமிட்ட தலைவர் கலைஞருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்கி தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய, இன்னும் சொல்ல போனால் மிகவும் பின்தங்கிய அருந்ததிய சமுதாயம் என்று கருதப்படுகிற அந்த அருந்ததிய சமுதாய மக்களுக்கும் தேவையானவற்றை தேவையான நேரத்தில் பெறுவதற்கு நாம் தனித்தமிழர் ஆட்சி தலைவர் கலைஞர் தலைமையிலே உருவாக்க வேண்டும். கடந்த காலத்திலே தனித்தமிழர் இந்த ஆட்சியிலே இருந்த காரணத்தால், முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இந்த நாட்டை ஆண்ட காரணத்தால் கடந்த 5 ஆண்டு காலத்தில் அருந்ததியர் சமூகத்துக்கு இந்த மண்ணிலே 3% இடஒதுக்கீட்டை கல்வி வேலை வாய்ப்பிலே வழங்கி மிகச்சிறந்த சமூக நீதியின் சின்னமாக தலைவர் கலைஞர் அவர்கள் உயர்ந்து நின்றிருக்கிறார்கள். மனித மலத்தை மனிதனே அள்ளுகிற கொடுமை வேறெங்கும் இல்லை. இந்த தமிழகத்தில் நிலவி வந்த சூழ்நிலையை இன்னும் அகில இந்தியா பூராவும் இருந்த சூழ்நிலையில் இந்தியாவில் அருந்ததியர் சமுதாயம் மட்டும் மலத்தை அள்ளுகிற தொழிலை தொடர்ந்து செய்து வந்த அந்த கேவலமான நிலையை மாற்றி இன்றைய தினம் மலத்தை, மனித மலத்தை அள்ளுவதற்கு வாகனங்கள் மூலமாக, இயந்திரங்கள் மூலமாக மட்டுமே அள்ள வேண்டும் என்று சொல்லி அருந்ததிய சமுதாயத்தை அந்த வேலையில் இருந்து விலக்கி அவர்களுக்கு இன்றைய தினம் அரசு வேலை வாய்ப்பிலே 3% இடஒதுக்கீடு கொடுத்து மற்ற சமுதாய மக்களைப் போல் மானமும் அறிவும் உள்ள சமுதாய மக்களாக, இன்னும் சொல்ல போனால் மற்ற சமுதாய மக்களைப் போல இந்த மண்ணிலே அருந்ததிய சமுதாய மக்களும் சுயமரியாதை உள்ள சமுதாய மக்களாக உலா வருவதற்கு உத்தரவாதத்தை தந்த அரசு ஒன்று இருக்குமானால் அது திராவிட முன்னேற்ற கழக அரசை தவிர, தனித்தமிழர் தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இந்தியாவிலே ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அத்துணை மக்களுக்கும் செய்திருக்கிற சாதனைகள் பலர் பலவிதமாக செய்திருந்தாலும் தமிழகத்தில் செய்திருக்கிற சாதனையை போல் வேறு எந்த மாநிலத்திலும் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, அடக்கப்பட்ட அருந்ததிய சமுதாய மக்களுக்கு செய்த தலைவர் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அது தலைவர் கலைஞரை தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது என்பதுதான் நிஜமான உண்மையாக இங்கே நிலவி வருகிறது. அருமை வாக்காளர் பெருங்குடி மக்களே, கடந்த தேர்தல் காலத்திலே 2001 முதல் 2006 வரை தமிழ்நாட்டிலே நடைபெற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு ஊழியர்கள் பட்ட வேதனையை மறந்துவிடக் கூடாது. அரசு ஊழியர்கள் சற்று சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும். எஸ்மா டெஸ்மா போன்ற கொடிய சட்டங்கள் மூலமாக, இன்னும் பொடோ போன்ற கொடிய சட்டங்கள் மூலமாக அரசு ஊழியர்களை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி இந்த நாட்டிலே அரசாங்கத்துக்கு எதிராக போராடிய அரசு பெண் ஊழியர்கள் மீது விபச்சார வழக்கை போட்டு சிறையில் தள்ளிய ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடைபெற்றது என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே நடந்த 2001 முதல் 2006 வரையிலான அதிமுக ஆட்சியிலே தான் அப்படிப்பட்ட கொடுமை நிலவியது என்பதை அரசு ஊழியர்கள் மறந்திருக்க மாட்டார்கள், மறக்கவும் மாட்டார்கள். அப்படிப்பட்ட வடு அவர்களுடைய நெஞ்சிலே இருக்கிறது. அவர்கள் எல்லாம் நிச்சயம் நினைத்து பார்த்து உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பார்களே தவிர வேறு எந்த சின்னத்துக்கும் அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சோதனைகளை கடந்த காலத்தில் தந்த அதிமுகவை வீட்டுக்கு அனுப்பி நிரந்தரமாக இந்த நாட்டிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக டாக்டர் கலது முறை என்றாலும் தலைவர் கலைஞரே இந்த நாட்டை ஆளுவார், தனித்தமிழர் தலைவர் கலைஞரே இந்த தமிழர்கள் தயாராகிவிட்டார்கள்.
இன்றைய தினம் நீங்கள் தொலைக்காட்சியிலே, ஊடகத்திலே எதிலே வேணாலும் செய்தியை பார்க்கிற போது அந்த செய்தி நிகழ்ச்சிகளில் எல்லாம் அங்கே தளபதி மு.க. ஸ்டாலின் முழங்குகிற இடமானாலும், அதே போல தலைவர் கலைஞர் முழங்குகிற இடமானாலும், தமிழர் தலைவர் வணக்கத்திற்குரிய ஐயா கி. வீரமணி பேசுகிற கூட்டங்களானாலும் மக்கள் திரளாக கூடி நின்று தங்களுடைய ஆதரவை அமோகமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு என்று சொல்லி ஆரிய பார்ப்பன ஏடுகள், இங்கே இருக்கிற தினமலர் ராமசுப்பையர் போன்ற பார்ப்பன ஏடுகள், அதே போல ஜூனியர் விகடன் என்று சொல்லப்படுகிற வார ஏடுகள், இன்னும் தமிழக அரசியல் போன்ற பார்ப்பன அடிவருடிகளின் ஏடுகள் எல்லாம் கருத்து கணிப்பு என்று சொல்லி ஏதோ ஒரு பிரம்மையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது கருத்து கணிப்பல்ல. கருத்து கி. வீரமணி அவர்கள் எடுத்துச் சொல்வதைப் போல கருத்து திணிப்பை இந்த மண்ணிலே செலுத்துவதன் மூலமாக மக்களுடைய அசைவுகளை திசை மாற்றி மக்கள் உதயசூரியனுக்கும் தலைவர் கலைஞருக்கும் ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கும் வாக்களிக்க காத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அவர்களை குழப்பி எப்படியாவது மீன் பிடித்து ஆரியத்தை இந்த நாட்டில் ஆட்சி கட்டிலே ஆட்சி கொலுவிலே அமர வைக்க வேண்டும் என துடியாய் துடிக்கிற பார்ப்பன ஏடுகளுக்கு முகத்திலே கரியை பூசுகிற தேர்தல் முடிவு மே 13ஆம் தேதி வந்தே தீரும். வாக்குச்சீட்டுகளை, வாக்கு இயந்திரத்தை நீங்கள் உடைத்து வாக்குகளை எண்ணுகிற போது அவர்களுடைய முகமூடி கிழிந்தே தீரும். தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜனநாயக முற்போக்கு கூட்டணி மிக பெருவாரியான வெற்றியை பெறும். அப்படிப்பட்ட வெற்றியின் மூலமாக மத்தியிலே இருக்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவோடு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்துணை அத்தியாவசிய தேவைகளானாலும் நலத்திட்ட உதவிகளானாலும் இன்றைய தினம் இந்த கிணத்துக்கடவுனுடைய சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற அண்ணன் கண்ணப்பன் அவர்கள் 3 முத்தாய்ப்பான திட்டங்களை நமக்கு தந்திருக்கிறார். ஒன்று, இங்கே இருக்கக்கூடிய இந்த வெள்ளலூர் பகுதியிலே இருக்கக்கூடிய குப்பை கிடங்கை சுத்தம் செய்து டன் கணக்கிலே அங்கே கொட்டப்பட்டு இருக்கிற அந்த குப்பையை பயன்படுத்தி எரிபொருளாக பயன்படுத்தி மரபுசாரா எரிசக்தி துறையினுடைய அமைச்சராக 5 ஆண்டு காலம் அனுபவசாலியாக ஆட்சி புரிந்த காரணத்தால் அந்த மரபுசாரா எரிசக்தி துறையை பயன்படுத்தி இந்த நாட்டிலே அந்த வெள்ளலூர் பகுதியிலே இருக்கிற குப்பை கிடங்கிலே மின்சார உற்பத்தி நிறுவனத்தை உருவாக்கி தினமும் 5 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய மின் உற்பத்தி நிலையத்தை இந்த பகுதியிலே உருவாக்கி தருவேன் என வாக்குறுதி தந்திருக்கிறார். அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுமானால் குறிச்சியினுடைய மின் தேவையை முழுமையாக 100% நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்கிற அளவிற்கு எதிர்காலத்திலே திட்டங்கள் நமக்காக காத்திருக்கிறது. அதே போல இந்த கிணத்துக்கடவு தொகுதிக்கு என தனி தாலுகாவை உருவாக்கி தருவேன் என வாக்குறுதி தந்திருக்கிறார். அந்த தாலுகா உருவாக்கப்படுகிற போது இங்கே இருக்கக்கூடிய நகர்ப்புறத்து மக்களானாலும் கிராமப்புறத்து மக்களானாலும் தெற்கு தாலுகா என்று சொல்லப்படுகிற நம்முடைய தெற்கு தாலுகா அலுவலகத்துக்கு சென்று அங்கே போய் வாரிசு சான்றிதழுக்கும் ஜாதி சான்றிதழுக்கும் இருப்பிட சான்றிதழுக்கும் காத்து கிடக்காமல் இங்கே நமக்காக உருவாக இருக்கிற தனி தாலுகா அலுவலகத்திலேயே அத்தனை சான்றுகளையும் பெற முடியும் என்கிற வாய்ப்பை அந்த கிணத்துக்கடவு தாலுகா உருவாக்கப்படுவதன் மூலமாக நமக்கு பெற்றுத்தர இருக்கிறார்கள். அதே போல இந்த கிணத்துக்கடவு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிக்குள்ளாக ஒரு அரசு உயர்நிலை பள்ளியை உருவாக்குவதற்கு நாம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி, மாணவர்கள் போராடி, இளைஞர்கள் போராடி, பொதுமக்களே களத்திலே வந்து குறிச்சியிலே போராடியதற்கு பிறகு வெகு ஓரமாக குறிச்சிக்கும் குனியமுத்தூருக்கும் இடையே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த குளத்திற்குள்ளாக அரசு உயர்நிலை பள்ளியை நமக்கு உருவாக்கி கொடுத்தார்கள். 15 ஆண்டு காலம் கடுமையாக போராடித்தான் ஒரு உயர்நிலை பள்ளியை நாம் இந்த பகுதிக்கு பெற்றிருக்கிறோம். ஆனால் ஒரு அரசு கலைக்கல்லூரியை இந்த பகுதியிலே நான் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயம் உங்களுக்காக உருவாக்கி தருவேன் என உத்தரவாதமும் உறுதியும் தந்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என கேட்டு நம்மிடையே விடைபெற்று சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட வேட்பாளருக்கு தான் நாம் வாக்களிக்க காத்திருக்கின்றோம். நம்முடைய வேட்பாளரையும் பாருங்கள். இந்த தேர்தல் களத்திலே கிணத்துக்கடவு சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற அவர் எந்த கட்சியை சார்ந்தவரானாலும் சற்று பின்னோக்கி சிந்தித்து பாருங்கள். 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அண்ணன் கண்ணப்பன். அரசியல் வானில் ஒரு 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டு பேரூராட்சி தலைவராக, இன்னும் சொல்ல போனால் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில அமைச்சராக, மத்திய அமைச்சராக பல்வேறு அரசு துறைகளிலே பொறுப்பு வகித்து அந்த பொறுப்புகளிலே அனுபவத்தை தேடி மிகச்சிறந்த அனுபவசாலியாக, பார்ப்போருக்கு எளியோராக, இன்னும் ஏழை எளிய மக்களிடத்திலே நெருங்கி பழகிற தலைவராக, தலைவர் கலைஞரின் அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு முன்பாக மிசா கொடுமை என்கிற அந்த கொடுமையான காலகட்டத்தில் தலைவர் கலைஞரின் காரோட்டியாக இருந்து காரோட்டி கண்ணப்பன் என பெயர் எடுத்த அண்ணன் கண்ணப்பன் தான் நமக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அன்றைய தினம் மிசா என்கிற அந்த கொடுமையான காலத்தில் தலைவர் கலைஞருக்கு காரோட்டி விட்டு 6வது முறையாக தமிழகத்தில் அமைய இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஆட்சி தேரோட்டத்தின் தேரோட்டியாக நிச்சயம் பவனி வருவார். வருகிற தேர்தல் களத்திலே அண்ணன் கண்ணப்பன் பெருவாரியாக வாக்குகள் வித்தியாசத்தில் கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார். இது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அனைத்து வார்டுகளையும் சுற்றி வந்து பார்க்கிற போது இந்த குறிச்சி நகராட்சியில் பெருவாரியான வாக்குகளை பெற்று உதயசூரியன் சின்னம் நிச்சயம் வெற்றி பெறும். அண்ணன் கண்ணப்பன் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். எதிர்காலத்தில் மாநில அமைச்சராக கூட இந்த மண்ணிலே வலம் வருவார்.